இரவு நேரம் அமைதியாக இருந்தது. வானத்தில் முழு நிலா பிரகாசமாகத் திகழ்ந்தது. அந்த வெள்ளி வெளிச்சம் காடை முழுவதும் பொலிவாக மாற்றியது. அந்தக் காட்டில் ஒரு புத்திசாலி நரி வசித்தது. அது நட்சத்திரங்களையும் நிலாவையும் பார்த்து மகிழ்ந்தது. ஆனால் அந்த நாளில் ஒரு சிறிய குளத்தில் நிலாவின் அழகான பிரதிபலிப்பு தெரிந்தது. நரியின் கண்கள் அதைப் பார்த்ததும் பிரகாசமாயின. அது என்ன அழகான வட்டம் என்று நரி மனதில் எண்ணியது. அதை நான் பிடித்துக் கொள்ளலாம் என்றால் என்ன அழகாக இருக்கும். நரி மெதுவாகக் குளம் அருகே சென்றது. அதன் பாதங்கள் நீரைத் தொட பிரதிபலிப்பு அலைபாய்ந்தது. நிலா குலுங்கியது போலத் தோன்றியது. நரி ஆச்சரியப்பட்டு மீண்டும் முயன்றது. மீண்டும் மீண்டும் அது தன் பாதங்களை நீட்டியது. ஒவ்வொரு முறையும் நிலா தூரமாகிவிட்டது. நரி குழப்பமடைந்தது. நிலா ஏன் என்னிடமிருந்து தப்புகிறது என்று அது எண்ணியது. இரவு நீண்டது. நிலா மேலே வானத்தில் அமைதியாக சிரித்தது. குளத்தில் அதன் பிரதிபலிப்பு மெதுவாக மங்கியது. நரி சோர்வடைந்து பக்கத்தில் உட்கார்ந்தது. அப்போது காற்று மெதுவாக வீசியது. நீர் அமைதியாக இருந்தது. அப்போது நரிக்கு உண்மையைக் கண்டறிந்தது. நிலா நீரில் இல்லை. அது வானத்தில்தான் பிரகாசிக்கிறது. நரி வானத்தை நோக்கிப் பார்த்தது. அந்த அழகை மனதில் நிரப்பிக் கொண்டது. அதன் உள்ளம் அமைதியாயிற்று. அன்றிலிருந்து நரி நிலாவை பிடிக்க நினைக்கவில்லை. அதை பார்த்து மகிழ்ந்தது. ஏனெனில் சில கனவுகள் பிடிக்க அல்ல, வழிகாட்டத்தான் வரும் என்பதை அது புரிந்து கொண்டது. இவ்வாறு நரி சிறிய ஒரு உண்மையை கற்றுக்கொண்டது. சில அழகுகள் நம் இதயத்தில் இருக்கட்டும், நம் கைகளில் அல்ல.